இப்போ வந்து இந்த ஆட்டிசம் சைல்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு 6 to 7 years வந்து நீங்கள் தெரப்பி கொடுத்துட்டீங்க. அவங்க வந்து ஓரளவுக்கு ரெக்கவரி ஆயிட்டாங்க. ஒரு 70% ரெக்கவரி ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க வந்து இண்டிவிஜுவலாக எடுத்து அவங்களோட லைஃப்பை பார்த்துக்கிற முடியுமா? இல்லை ஒரு ஜாபுக்கோ இல்லை ஒரு ஒரு தொழிலுக்கோ வந்து நம்ம பண்ண முடியுமா?
அதுவும் நான் சொன்னது முதல்ல சொன்ன மாதிரி அவங்களோட அந்த சிவியாரிட்டியை பொறுத்து. எஜுகேஷன் அப்படிங்கிறது ஒரு சில குழந்தைக்கு நம்ம அப்ளை பண்ண முடியும் ஒரு சில விஷயங்கள்ல. ஸோ அதே மாதிரி ஹையர் ஸ்டடீஸும் ஒரு சில பேருக்கு அப்ளை பண்ண முடியும். அதை சார்ந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு திறமைகள் இருக்கும் கட்டாயமா. ஒரு மியூசிக் சார்ந்தோ, ஏதாவது ஒரு தொழில் சார்ந்தோ, இல்லை ஒரு ஆர்ட் சார்ந்தோ, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இவங்கக்கிட்ட வந்துட்டு ஒரு தனித்திறமை இருக்கும். நார்மலா நம்மளும் அப்படிதானே, நம்மளுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அது என்னன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணணும்.
அதை கண்டுபிடிச்சு நம்ம வந்து அதுல வந்து அவங்கள வந்து நம்ம வந்து மாஸ்டர்ஸா கொண்டு வரலாம். ஸோ அது தெரப்பியில வந்து நிறைய இண்டிபெண்ட் ஆக்குவாங்க. ஸோ அதே விஷயங்களை வீட்லேயும் ஃபாலோ பண்ணால் அவங்கள நிறைய இண்டிபெண்ட் ஆக்கலாம்.
அது என்னன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம் அஸ் அ பேரண்ட்டாக வந்து.
ஆமா, ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அஸ் அ பேரண்டாவும் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், உங்க தெரபிஸ்ட்டும் ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க, அவங்க கூட பழகுறவங்களும் சில பேர் ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க.
தெரபிஸ்ட் ஃபைண்ட் பண்ணலாம்.
ஸோ அதுக்கு நீங்க கடைசி வரைக்கும் உறுதுணையா இருந்து கொண்டு போனீங்கன்னா, ஆமா ஆமா, சப்போர்ட்டா இருந்து நீங்க கொண்டு போனீங்க அப்படின்னா ஒரு கம்யூனிகேஷன் ஒரு சின்ன சர்க்கிள்குள்ள, ஏன்னா நீங்க ரொம்ப எதிர்பார்க்க கூடாது.
சப்போர்ட்டிவ். ஆமாம், கூட சப்போர்ட்டாக இருக்கணும் ரொம்ப.
ஒரு சில விஷயங்கள்ல பெரிய கம்யூனிகேஷனுக்குள்ள தான் போகணும்னா நம்மளே நிறைய பேர் இன்ட்ரோவெர்ட்லாம் இருப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்ப கம்யூனிகேஷன் வச்சு அவங்கள ஒரு சர்க்கிள்குள்ள சுருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவங்களோட லைஃப்ல அவங்கள இண்டிபெண்டா இருக்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற அந்த ஃபேமிலி சிஸ்டம்குள்ளேயோ அந்த கம்யூனிட்டி சிஸ்டம்குள்ளேயோ அவங்களால வர முடியும். அதுவும் அவங்களோட சிவியாரிட்டியை பொறுத்து மட்டும்தான்.
ஸோ இந்த மாதிரி சைல்டுக்கு வந்து இந்த ஸ்பெஷல் எஜுகேஷன் சிஸ்டம் வந்து தனியாக ஸ்கூல்ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கா நம்ம ஊரில்? இல்லை அதெல்லாம் வேற வெளிநாடுகளில் இருக்கா?
இல்லை, இப்போ எல்லா சிஸ்டம்லயே நீங்க வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ஏன்னா நார்மல் ஸ்கூலுக்கு நம்ம அனுப்ப முடியாது, சில பிள்ளைகளை அனுப்ப முடியாது.
ஆமா
ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நார்மல் சைல்டுக்கும் உங்களுக்கும் வந்து ஸ்கூலில் வந்து ஒரு பிஹேவியர் சென்ஸ்லேயே தெரியும் நமக்கு. ஸோ இப்போ இவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஸ்கூலோ காலேஜாக இருந்துச்சுனாக்கா இவங்களோட எதிர்காலத்துக்கு உண்மையிலே இப்போ நம்ம ஒரு டேலண்ட்டை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம், அதை ஃபர்தராக வந்து ஃபியூச்சருக்கு எடுத்து போகிறதுக்கு ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் வந்து ஹெல்ப் பண்ணுச்சுனாக்கா வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமா,
ஸோ இது மாதிரி வெளிநாடுகளில் இருக்கா, இல்லை எங்கேயுமே இல்லையா?
அப்படி கிடையாது. இப்போ வெளிநாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நார்மல் ஸ்கூல் சிஸ்டம்குள்ள தான் இவங்களை இன்க்ளூட் பண்ணிக்கிறாங்க. ரொம்பவும் ஸ்பெஷல் சைல்டு, நான் சொல்றது ரொம்ப சிவியரான இஷ்யூஸ் இருக்கிற குழந்தைங்களால பண்ண முடியாது. ஸோ அதுக்கு நம்ம ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ் அந்த மாதிரி போட்டுக்கலாம். மற்றபடி இவங்களை நார்மல் கிட்ஸோட பழக விட்டீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி தனியான ஒரு காலேஜ், தனியான ஒரு ஸ்கூல்னு அவங்கள தனிப்படுத்திட்டே இருந்தீங்கன்னா அவங்க எந்த கம்யூனிட்டியோட சேருவாங்க? ஸோ நம்மளே 100% நார்மல் கிடையாது தான்.
ஆமாம்.
நம்மளால ஓவர் கம் பண்ண முடியுது, அவங்களால ஓவர் கம் பண்ண முடியல. ரெண்டு விஷயங்கள், அவங்கள நம்ம வியர்டா பார்க்காம இருந்தாலே போதும், அவங்க அவங்களோட சில விஷயங்களுக்குள்ள வருவாங்க.
நம்மளால முடிஞ்ச அளவு நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம்னா அவங்களாலையும் இந்த கம்யூனிட்டிக்குள்ள அவங்கள சர்வை பண்ண வைக்க முடியும். ஸோ அது வந்து நான் இந்த சுத்தி இருக்கிற நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும் சில விஷயங்கள்ல. ஸோ அந்த சப்போர்ட் இப்போ நம்ம இந்தியாவில் ஓரளவுக்கு கிடைக்குது. இன்னுமே சில நார்மல் ஸ்கூல்ஸ்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு கிளாஸ்க்கு 2 பேர் 3 பேர் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு முன் வந்தாங்கன்னா இவங்களையும் நம்ம ஓரளவுக்கு நல்லாவே கொண்டு வரலாம்.
ஓகே. ஸோ இப்போ வந்து இந்த ASD குழந்தைகளுக்கு, அதாவது இந்த ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுலேயே நிறைய உட்பிரிவு இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க. அதை நம்ம என்னென்னு பார்த்துட்டோம். ஸோ இப்போ யூடியூப்ல பார்த்தீங்கன்னா நிறைய தவறான கருத்துக்கள், அதே மாதிரி நீங்கள் வீட்லேயே இதெல்லாம் செஞ்சு சரி பண்ணிடலாம் குழந்தைங்கள, ஸோ நீங்கள் வெளியில் வந்து பெருசாக கன்சல்ட் பண்ண தெரியும்னு சொல்லிட்டு அன்ப்ரொஃபஷனல், அதாவது ஒரு medical ஃபீல்டே இல்லாதவங்கலாம் நிறையா சஜஷன்லாம் கொடுத்து நம்ம பார்த்துருக்கோம். அதையும் நம்பி நிறையா பேர் வந்து அதுதான் சரியோ அப்படி நம்ம பணம் செலவு பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னாக்கா இமிடியேட்டாக வந்து அந்த ஒரு விஷயம் தவறான ஒரு அட்வைசஸை கேட்டுட்டு குழந்தைகளுக்கு இப்போ நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ இதனால பாதிக்கப்பட போகிறது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தான் பாதிக்கப்பட போகுது. ஸோ இந்த மாதிரி வந்து யூடியூப்ல இருக்கிற அன்ப்ரொஃபஷனல்ஸ் பண்ணுறதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு தவறான விஷயம்தான். ஆனா என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம குழந்தைக்கு ஒரு விஷயம் நம்ம செய்ய போறோம் அப்படின்னா முதல்ல யாருக்கிட்ட போறோங்கிறவங்கள பத்தி தீர விசாரிக்கணும். இது நிறைய பேரண்ட்ஸ் கிட்ட கிடையாது. எங்ககிட்ட வர்றவங்களே நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க ஆல்ரெடி 2 இயர்ஸ் தெரப்பி போயிருக்கோம், 3 இயர்ஸ் தெரப்பி போயிருக்கோம் அப்படின்னு. இப்போ பிசியோதெரப்பி படிச்சவங்க பிசியோதெரபிஸ்டா மட்டும்தான் இருக்க முடியும் இல்லையா? அது மாதிரி இப்போ occupational therapy படிச்சவங்க ஆக்குபேஷனல் தெரபிஸ்டா மட்டும்தான் இருக்க முடியும். ஸ்பீச் தெரப்பி படிச்சவங்க ஸ்பீச் தெரபிஸ்டா தான் இருக்க முடியும். நீங்க போயிட்டு உங்களோட மூளைக்கு பார்க்க வேண்டிய விஷயங்களை போயிட்டு ஸ்டொமக்குக்கு உள்ள ஒரு டாக்டர்கிட்ட போய் பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க இல்லையா? ஸோ அது மாதிரி தான் தெரப்பீஸ்லையும். இப்போ இன்னொரு தெரபிஸ்டோ இல்லை இன்னொரு வேற பர்சனோ இல்லை ஒரு ஸ்கூல்ல இருக்கிற டீச்சரோ இல்லை ஒரு சாதாரணவங்களோ இல்லை என் குழந்தைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொல்றப்போ நீங்க அதை முழுமையா என்ன பண்ணக்கூடாது, அங்கீகரிக்க கூடாது, அதை நிராகரிக்கணும். முதல் விஷயம். அது நம்ம கையில தான் இருக்குது, அது நம்மளோட அறிவு சார்ந்த விஷயங்கள் தான். இதுக்கப்புறம் நீங்க தெரப்பியில அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்றதுக்கு ஃபுல் அசஸ்மெண்ட்டும் ஒரு சில கிளாஸஸும் போனா பிறகுதான் தெரபிஸ்டாலேயே உங்ககிட்ட என்ன தர முடியும் அப்படிங்கிறத டிசைட் பண்ண முடியும்.
ஆமா.
ஸோ ஒரு நல்ல தெரபிஸ்ட்னா அப்படிதான் அந்த குழந்தையோட விஷயங்களை டிசைட் பண்ணுவாங்க. ஒரே நாள்ல ஒரு குழந்தைய அசஸ் பண்ணிட முடியாது. At least it will take 10 days. So அந்த தெரப்பிக்குள்ள விட்டு பார்த்தா தான் அந்த குழந்தைகிட்ட முழுமையா என்ன விஷயங்கள்லாம் இல்லை, என்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதையுமே நம்மளால கண்டுபிடிச்சிக்க முடியும். இன்னொன்று, ஆட்டிசமை பொறுத்த வரைக்கும் தெரப்பிங்கிறது ஒரே ஒரு பர்சனால மட்டும் தர முடியாது. இது வந்து ஒரு டீம் ஒர்க் சொல்றது. இப்போ அந்த டீம்ல வந்து ஒரு occupational therapist இருக்கணும், ஸ்பீச் தெரபிஸ்ட் இருக்கணும், ஈவன் ஸ்பெஷல் எஜுகேட்டர் இருக்கணும், சைக்காலஜிஸ்ட் இருக்கணும், பிசிக்கலா சில ஸ்ட்ரென்த்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா பிசியோதெரபிஸ்ட் இருக்கணும். ஸோ இந்த டீமை சார்ந்தவங்களோட முழுமையான ஒர்க் தான் அந்த குழந்தைய வந்து முழுமைப்படுத்தும். இதை தாண்டி முழுமையா நம்ம வீட்டில் சில விஷயங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முதல் விஷயம், இப்போ எல்லா வீட்லேயும் ஒரு குழந்தை 2 குழந்தை அப்படிங்கிறப்போ நிறைய பேம்பரிங் அப்படிங்கிற விஷயம் first avoid pampering.
ம். ம்.
So learning அப்படிங்கிறது 1 இயர்ல இருந்தே ஒரு குழந்தைக்கு ஆரம்பிச்சிடணும். செகண்ட் விஷயம் இண்டிபெண்டன்சி.
ஒரு ப்ரஷ் எடுத்தாலும் சரி, ப்ரஷ் பண்ணணும்னாலும் சரி, குளிக்கணும்னாலும் சரி, அதுல ஏஜ் அப்ராப்ரியேட்டா என்னெல்லாம் செய்ய சொல்லலாம். இப்போ 1 இயர் குழந்தை, 1.5 இயர் குழந்தைன்னா கை கால்லாம் அசைக்கும், எல்லாம் செய்யும். அட்லீஸ்ட் உன்னோட ப்ரஷ்ஷை எடு, உன்னோட பேஸ்ட்டை எடு, இந்த மாதிரி பேசிக்கான சில விஷயங்களை நீங்க என்னென்ன பண்ணலாம், முதல்ல இண்டிபெண்ட் ஆகிறதுக்கு பழக்கப்படுத்தலாம். இதுக்கப்புறம் ஒரு ஷெட்யூலிங். இப்போ நீ ஒரு திங்ஸ் எடுத்துட்டு வரியா, நீயே வந்துட்டு என்ன பண்ண, அந்த திங்ஸை கொண்டு போய் திருப்பி ரீப்ளேஸ் பண்ணு. வீட்டில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ஆர்கனைஸ் பண்ணு. அம்மா அப்பா கூட உட்காந்து வேல்யூவபிள் டைமிங்ஸ், நான் சொல்றது அது ஒரு பிளே டைமா இருக்கலாம், ஆர்ட் டைமா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க உங்க குழந்தைய என்கேஜ் பண்ணலாம். ஒரு வீக்கெண்டா ஒரு பார்க் போகலாம், அது மாதிரி ஒரு ஹோட்டல் போய் உட்காந்து எல்லாரும் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வேல்யூவபிள் டைம். நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் இப்போ எப்படின்னா ஒரு மொபைல் கையில கொடுத்துட்டா அது வேல்யூவபிள் டைம், என் குழந்தை கூட தான் இருந்தேன், என் குழந்தைய. ஸோ அது தாண்டி இண்டிபெண்டன்சிக்கு நிறைய வீட்டில் ஒர்க் பண்ணணும். இப்போ தெரப்பியில தெரப்பி ரிலேட்டடாக தான் ஒர்க் பண்ணணும், ஒர்க் பண்ண முடியும். ஒரு குழந்தைக்கு ஃபீடிங்கா இருக்கட்டும், இதா இருக்கட்டும், இதெல்லாம் தான் இண்டிபெண்டன்சி இல்லையா? இப்போ நீங்க காலையில எந்திரிச்சு நீங்க செய்யற வேலைகள் ஏடிஎல்னு சொல்லுவோம் நம்ம, ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் டெய்லி லிவிங். நம்ம பல்லு விளக்குறதுல இருந்து குளிக்கிறது, நம்மளோட டாய்லெட்டிங் ஸ்கில்லா இருக்கட்டும், நம்மளோட ட்ரெஸ்ஸிங் ஸ்கில்லா இருக்கட்டும், ஃபீடிங் ஸ்கில்லா இருக்கட்டும். இப்போ வெளியில போகணும்னா ஒரு சில விஷயத்தை எடுத்துட்டு போகணும். ஸோ இப்போ ஆர்கனைசிங் ஸ்கூல் பேக், இந்த மாதிரி. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு பேரண்டால தான் செய்ய முடியுமே ஒழிய இதை தெரபிஸ்ட் வந்து ஒருமுகப்படுத்த தான் முடியும்.
ம்.
இப்படிலாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல முடியும்.
ஃபாலோ பண்ணுங்க.
இதை வந்து தேர்ட் பர்சனை விட்டு நிறைய பேர் செய்ய வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு பேரண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் டெய்லி டெய்லி ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா, ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்து அந்த குழந்தைய வந்துட்டு அதுல ஃபுல்ஃபில் பண்ண வச்சாலே ஆட்டோமேட்டிக்கா நிறைய இண்டிபெண்ட் ஸ்கில் அந்த குழந்தைக்கு வர ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம்.
இண்டிபெண்டன்சி வீட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும், வெளியில போய் ஸ்டார்ட் ஆகாது. ஸோ இதை வந்து நிறைய பேர் பண்றது கிடையாது. என்ன கேட்டாலும் பசிக்குதுன்னு அந்த குழந்தை வந்து சொல்றதுக்கு முன்னாடியே சாப்பாடு முதற்கொண்டு கொடுக்கணுங்கிறது தான் நம்மளோட டேர்ம்ஸ். ஓகே, அந்த குழந்தைக்காக தான் நம்ம இருக்கோம். ஆனா பின்னாடி அந்த குழந்தை அந்த குழந்தைக்காக எல்லாம் செஞ்சுக்கணும்னா இந்த இண்டிபெண்டன்சியை ஃப்ரம் the பிகினிங்ல இருந்தே அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மட்டும்தான் வரும்.
புரியுது. ம். ம்.
ஸோ வந்து பேம்பரிங்க்கும் இண்டிபெண்டன்சிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதே மாதிரி நீங்க உங்க குழந்தைய செல்லமா வச்சுக்கிறதுக்கும் இண்டிபெண்டன்சிக்கும் டிஃப்ரெண்டா இருக்குது. செல்லம் கொடுக்கலாம், ஆனா அதை தாண்டி இண்டிபெண்டன்சிங்கிறது தான் நீங்க உண்மையாவே அந்த குழந்தைய வந்து ஃபியூச்சருக்கு கொண்டு போற வழி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டுல செய்யலாம். இப்ப அந்த குழந்தைக்கு அதை செய்ய தெரியலன்னா அதை வந்து திட்டாம, ஸோ அதுக்கு வேற என்ன மெத்தட்ஸ் இருக்குன்னு யோசிச்சு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்கள ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ கம்யூனிகேஷனுக்கு நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன பிளே. இப்போ முன்னாடிலாம் நம்ம வீட்டில் வந்து அப்பா அம்மா இருக்கிற தாத்தா பாட்டி சிப்ளிங்ஸ் அவங்க கூட தான் ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடுவோம். ஸோ இப்போ சர்ச் பண்றது, அப்போ பீப்புள்ஸை வந்துட்டு நம்ம சீக் பண்றது, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். அப்புறம் உட்காந்து விளையாடுறதுலயும் சில சின்ன சின்ன கேம்ஸ் எல்லாம் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் எப்படின்னா நீங்க கம்யூனிகேட் பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கெட்ஜெட் கொடுத்து விளையாட சொல்றோம் குழந்தைங்களன்னு சொல்றோம், அது வந்து 2 வே கம்யூனிகேஷன் கிடையாது, 1 வே communication தான்.
ம். One way communication.
அது வந்து இன்னொன்னு கெட்ஜெட்ஸ் வந்து நம்மளை எப்படின்னா நம்மளோட ப்ளஷர்லாம் வந்துட்டு எப்படின்னா ஒரு ஹாப்பினஸை வந்துட்டு ஒன் சைடு மட்டும் தான் கொடுக்கும், அது நம்மளை கொஷின் பண்ணாது.
ம். கண்டிப்பா.
இப்போ கொஷின் ஆன்சர் தான் கம்யூனிகேஷனே ஒழிய பார்த்து என்ஜாய் பண்றதுக்கு பேரு கம்யூனிகேஷன் கிடையாது.
ஆமா, இது என்ன கலர் அப்படின்னு நம்ம கேட்குறோம், பதில் சொல்லும். ஆப்பிள் என்ன கலர்னு கேட்குறோம், பதில் சொல்லும்.
சோ அப்போ குழந்தை வந்து என்ன பண்ணும், நம்ம நினைச்சுப்போம் நம்ம குழந்தை வந்து கெட்ஜெட் பார்த்துட்டு நிறைய சொல்லுவாங்க.
பப்பாயா என்ன கலர் சொல்லும். ம். ம்.
வர பேரண்ட்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் என்ன சொல்லுவாங்கன்னா, என் குழந்தைக்கு வந்துட்டு ABCD தெரியுது, என் குழந்தைக்கு வந்து அந்த ரைம்ஸ் தெரியும், இந்த ரைம்ஸ் தெரியும்.
ம். ம்.
ஆனா உங்க குழந்தை உங்களை அம்மான்னு கூப்பிடுமா, உங்க குழந்தைக்கு என்ன வேணும்னு வந்து வாயை திறந்து கேக்குமா, கூட்டிட்டு போய் பாயிண்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஸ்கில் எல்லாம் இருக்காது.
ம். ம்.
அது எஜுகேஷன் லாங்குவேஜ், எஜுகேஷன் வேற, கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் வேற.
ம். கம்யூனிகேஷன் வேற.
இந்த டிஃபரன்ஸே நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது.
ம். ம்.
ஸோ உங்க குழந்தை ஃபர்ஸ்ட் உங்க கண்ணை பார்த்து நீங்க பேசுறதை கேட்டுட்டு அதுக்கு பசிக்கும் போது சாப்பாடோ வேற ஏதாவது நடந்துருச்சுன்னா உங்களை வந்து அப்ரோச் பண்றதோ தான் கம்யூனிகேஷனே தவிர, இந்த கெட்ஜெட்ஸ் பார்த்துட்டு ABCD சொல்றதும் ரைம் சொல்றதும் அதுக்கு டான்ஸ் ஆடுறதும் அதை இமிடேட் பண்றதுக்கும் பேரு லேர்னிங் கிடையவே கிடையாது.
ம்.
அது வந்து லைஃப் ஸ்கில் லேர்னிங் கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்துட்டு இந்த சிம்டம்ஸ் டெவலப் ஆகி வருது.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து போற ஃபியூச்சர்ல நம்ம குழந்தைய வந்துட்டு நல்லாவே நிறைய விஷயங்களை கொண்டு வரலாம்.
ம். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் அப்படின்ற ஒரு ஃபுல் டாப்பிக்கை வந்து டோட்டலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ நம்ம அடுத்த எபிசோடில் பார்த்தீங்கன்னாக்கா ADHD அப்படின்ற இன்னொரு டாப்பிக்கில் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.